ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வாங்க வெல்லத்தை வச்சு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சம்மருக்கு இது செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப கூலிங்காக ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கால் லிட்ரு பால் எடுத்துருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி வெல்லம் வெல்லம் வச்சுருக்கேன். அந்த வெல்லத்தை தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுருங்க கொஞ்சம் நேரம். பாருங்கள், நல்லா ஊறிட்டுருக்கு வெல்லம். நல்லா இடித்து போட்டால் நல்லா சீக்கிரமாக ஊறிடும். இப்போ ஒரு ஜல்லடை வச்சு அந்த மண்ணெல்லாம் எடுத்துடலாம். அதில் வடிகட்டி எடுத்துக்கலாம் தண்ணி, அந்த வெள்ளை தண்ணியை. பாருங்கள், இப்போ என்ன ப அதில் என்னென்ன சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் கசகசா வெறும் வாணலியில் வ வறுத்துருக்கேன். எண்ணெல்லாம் எதுவுமே இல்லாமல் அப்படியே வறுத்துக்கோங்க. கொஞ்சம் தேங்காய், ட்ரை கோக்னட்டு திருவி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை வாழைப்பழம், மோரிசுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வாழைப்பழம் அது கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது எல்லாமே சேர்த்து ஒரு குண்டாவில் போட்டுக்கோங்க தனியாக. அப்புறம் கால் லிட்ரு பால் சூடு பண்ணி ஆறுன பால் ஆறுன பால் போட்டால் வெல்லத்தில் போட்டால் கெடாது, நல்லாயிருக்கும். பாருங்கள், அதுவும் வடிகட்டி எடுத்துக்கலாம் பாலும். இப்போ அந்த தே வெல்லம் தண்ணியை அதில் போட்டுக்கலாம். வெல்லம் ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை போட்டுக்கலாம் அதில். பாருங்கள், இப்போ எல்லாமே அது கலந்து விட்டுடலாம். இப்போ தண்ணி ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு சாம்பிராணி புகை போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வாசனை தான், அந்த சாம்பிராணி வாசனை தான் அதுக்கு சூப்பராக அப்படியே மணமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி தேங்காய் ஓடு நான் வச்சு எரிய வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் தே சாம்பிராணி போட்டிருக்கேன். ஒரு குண்டா மேலே மூடி வச்சுட்டேன். பாருங்கள், அந்த குண்டாவில் அந்த ஜூஸ் எல்லாம் எடுத்து போட்டு மூடி வச்சிடலாம் கொஞ்சம் நேரம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சோன்னா ரொம்ப வாசமாக இருக்கும் அந்த ஜூஸு. நான் மூடி வைக்கலை, நான் மூடி வச்சேன் அது எடுக்க மறந்துட்டேன். பாருங்கள், இப்போ அந்த டம்ளரில் போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஜூஸு. இந்த சம்மருக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.